ஓ ராம நவமி தினமான இன்று அனைவரும் ஸ்ரீராமச்சந்திர பிரபுவை வழிபட்டு பக்தி செய்து ஸ்ரீராமச்சந்திரர் காட்டிய வழியில் நடந்து பரமாத்வைத நிலையடைந்து பரமுக்தியில் லயித்திருப்போமாக. ஆழ்ந்து கேளுங்கள். ஸ்ரீராமச்சந்திர பிரபு ராமருடைய வாழ்க்கையே தியாகம். ராமன் ஒரு புருஷோத்தமன் மாத்திரமல்ல, பரமாச்சாரியன். இந்து மதத்திலே எல்லா சமயங்களும் வேதத்திலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்க வேண்டும். எல்லா சித்தாந்தங்களும் பிரஸ்தானத்ரயத்தின் மீதுதான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது எல்லா சமயங்கள், சைவம், சாக்தம், வைணவம், சகல சமயங்களும் வேத பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் சகல சித்தாந்தங்களும் பிரஸ்தானத்ரயத்தின் மீதுதான் ஸ்தாபிக்கப்படுகின்றன. பிரஸ்தானத்ரயம்னா உபனிஷதங்கள், 108 உபனிஷதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், வியாசர் அருளிய வியாச சூத்திரம் என்று சொல்லப்படுகின்ற வேதாந்த சூத்திரம் அல்லது பிரம்மசூத்திரம். இந்த மூன்று புத்தகங்கள் தான் பிரஸ்தானத்ரயம். சகல சித்தாந்தங்களும் எந்த சித்தாந்தமாக இருந்தாலும், சைவம், வைணவம், சாக்தம், எந்த அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், சுத்தாத்வைதம் சகல சித்தாந்தங்களும் இந்த பிரஸ்தானத்ரயத்தின் மீதுதான் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். பிரஸ்தானத்ரயத்திற்கு அவர்களுடைய அனுபூதியை சார்ந்து ஆச்சாரியர்கள் பாஷ்யம் எழுதிதான் அவர்களுடைய சித்தாந்தங்களை ஸ்தாபிதம் செய்வார்கள். இதுல சில சம்பிரதாயங்கள், கௌடிய வைஷ்ணவிசம் மாதிரியான சில சம்பிரதாயங்கள் உபனிஷதத்தையும் பகவத்கீதையையும் ஏற்றுக்கொள்ளுகின்றன, பிரம்மசூத்திரத்தை சற்றே பின்தள்ளி வைக்கின்றது. அதே போல சில சம்பிரதாயங்கள் மூன்றையும் ஏற்றுக்கொள்ளுகின்றன. ஆதிசங்கரர் நிறுவிய அத்வைத சம்பிரதாயம் மூன்றையும், பிரம்மசூத்திரம், உபனிஷதம், கீதை, மூன்றுக்குமே ஆதிசங்கரர் உரை எழுதுகின்றார். சில சம்பிரதாயங்கள், சைவ சித்தாந்தம் போன்ற சம்பிரதாயங்கள் உபனிஷதத்தையும் பிரம்மசூத்திரத்தையும் ஏற்றுக்கொள்ளுகின்றன, பிரதானமாக வைக்கின்றது. ஆனால் பகவத்கீதையை சற்றே பின்னுக்கு வைக்கும். எப்படி வேண்டுமானாலும் இந்த பர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல வந்தாலும் சகல சமயங்களும் இந்து மதத்திலே, சனாதன ஹிந்து தர்மத்தில் சகல சமயங்களும் வேதத்திலே பிரதிஷ்டையாகி இருக்க வேண்டும். சகல சித்தாந்தங்களும் பிரஸ்தானத்ரயத்திலே பிரதிஷ்டையாகி இருக்க வேண்டும். சில பேர் கேட்கறது உண்டு, சுவாமி பௌத்தம் ஜைனம் போன்ற சமயங்கள் வேத பிரமாணத்தை மறுக்கின்றனவே. ஆழ்ந்து கேளுங்க, பௌத்தமும் ஜைனமும் வேத பிரமாணத்தை மறுக்கின்றனன்னு சொல்றீங்க. சரி, பௌத்தத்திலோ ஜைனத்திலோ இருக்கின்ற ஒரே ஒரு தத்துவம் வேதத்திலும் உபனிஷதங்களிலும் இல்லாததை சொல்லிவிடுங்கள். அப்ப நான் பௌத்தத்தையும் ஜைனத்தையும் சனாதன தர்மத்தின் ஒரு பாகமாக சொல்லாம விட்டுறேன். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், ஒரே ஒரு தத்துவம், ஒரே ஒரு சத்தியம் பௌத்தத்திலோ ஜைனத்திலோ இருக்கின்ற எல்லா சத்தியங்களிலும் ஒரே ஒரு சத்தியமாவது வேதங்களில் உபனிஷதங்களில் இல்லாததை சொல்லிவிடுங்கள். இல்லை. அதனாலதான் சொல்றேன், பௌத்தமும் ஜைனமும் கூட சனாதன தர்மத்தின் பாகமே.
சகல சமயங்களும் வேதத்தில்தான் பிரதிஷ்டையாகி இருக்க வேண்டும். அவரவர்களுக்கு தனித்தனி ஆகமம் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சைவர்களுக்கு சைவாகமம், சாக்தர்களுக்கு சாக்தாகமம், வைணவர்களுக்கு வைஷ்ணவ ஆகமங்கள், பாஞ்சராத்திரம் போன்ற வைஷ்ணவ ஆகமங்கள், ஜைனர்களுக்கு ஆகமம் இருக்கின்றது, பௌத்தர்களுக்கு ஆகமம் இருக்கின்றது. அதாவது எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, வேதங்கள் பியூர் சயின்ஸ், அவங்களுடைய ஆகமங்கள் அப்ளைடு சயின்ஸ். ஆனா சகல சமயங்களும் சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம், ஜைனம், பௌத்தம், சகல சமயங்களும் வேதத்திலே பிரதிஷ்டையாகி இருக்க வேண்டும். சகல சித்தாந்தங்களும் பிரஸ்தானத்ரயத்தின் மீது பிரதிஷ்டையாகி இருக்க வேண்டும். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சைவ சித்தாந்தம் சனாதன இந்து தர்மத்தின் பாகம்தான். சைவத்தை ஹைஜாக் பண்ண முயற்சி பண்ற எல்லா முயற்சியும் சனாதன விரோதிகளின் சூழ்ச்சி. சகலவிதமான சைவங்களும் சகல சைவத்தினுடைய சகல சம்பிரதாயங்களும் வேத ஆகமத்திலே பிரதிஷ்டையாகி பிரஸ்தானத்ரய பாஷ்யத்தில்தான் பிரதிஷ்டையாகி இருக்கின்றது. சைவ சித்தாந்தத்தின் சுத்தாத்வைத சிவாத்வைதம் அப்படின்னு சொல்ற அந்த சத்தியம் தத்துவம் நீலகண்ட சிவாச்சாரியார் பிரம்மசூத்திரத்திற்கு ஆகமங்களை மேற்கோள் காட்டி சிவபரமாக பாஷ்யம் எழுதுகின்றார். அதிலிருந்துதான் அந்த சிவாத்வைத சத்தியங்கள், சிவாத்வைத சம்பிரதாயம் உருவாகின்றது. சிவாத்வைதத்தினுடைய உட்பிரிவுகள் தான் சுத்தாத்வைதம், சகல சம்பிரதாயங்களும் நாம் உட்பட, பரமாத்வைதம் உட்பட சிவாத்வைதத்தின் உட்பிரிவுகள். சகல சம்பிரதாயங்களும் பிரஸ்தானத்ரயத்தில் தான் ஸ்தாபிதம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இதுல முக்கியமானது என்னன்னா, சில சம்பிரதாயங்கள், கௌடிய வைஷ்ணவ மாதிரியான சம்பிரதாயங்கள் உபனிஷதத்தையும் பகவத்கீதையையும் ஏற்றுக்கொண்டு பிரம்மசூத்திரத்தை சற்றே பின்னுக்கு தள்ளுகின்றது. சைவ சித்தாந்த சம்பிரதாயங்கள் உபனிஷதத்தையும் பிரம்மசூத்திரத்தையும் ஏற்றுக்கொண்டு பகவத்கீதையை சற்றே பின்னுக்கு தள்ளி வைக்கின்றது. ஆனால் எல்லா சம்பிரதாயங்களும் உபனிஷதங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றன. இந்த உபனிஷதங்களை முதல் முதலில் தொகுத்து வழங்கியது ஸ்ரீராமச்சந்திரன். அதை நாம் ரொம்ப கன்வீனியன்டா மறந்துட்டோம். அது எதனால் இந்த தவறு நிகழ்ந்ததுன்னு எனக்குமே புரியல. எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், ஆழ்ந்து கேளுங்கள், எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் கடல் போன்றது. உபனிஷதங்கள் கூட 600க்கும் மேற்பட்ட உபனிஷதங்கள் இருக்கின்றன. ஆனால் அவைகளில் எது வேதத்தின் பரம சத்தியங்களை சொல்லுகின்றன, வேதத்தின் மூலமாக பரமசிவ பரம்பொருள் நமக்கு அளிக்கின்ற சத்தியங்களை எந்த உபனிஷதங்களில் வெளிப்படுத்தி இருக்கின்றார் அப்படிங்கிறத தொகுத்து தெளிவாக வகுத்து 108 உபனிஷதங்கள் பெயரோடு முக்திகோபனிஷதத்திலே வழங்கியிருப்பது ஸ்ரீராமச்சந்திர பிரபு. இந்து மதத்தினுடைய மூன்று முக்கியமான ஆச்சாரியர்கள். உபனிஷதங்களை தொகுத்து வழங்கிய ஸ்ரீராமன், வேதங்களின் சாரத்தை பிரம்மசூத்திரமாக தொகுத்து வழங்கிய வியாசர், வேதத்தின் சாரத்தை பகவத்கீதையாக தொகுத்து வழங்கிய கிருஷ்ணர். இந்த மூவரிலே ஸ்ரீராமச்சந்திர பிரபு அருளிய உபனிஷதத்தை தான் சகல சம்பிரதாயங்களும் நான் கான்ட்ரவர்ஷியலா ஏத்துக்கிறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால சகல சம்பிரதாயங்களுக்கும் அடிப்படையாக இருப்பது ஸ்ரீராமச்சந்திர பிரபு தொகுத்து வழங்கிய முக்திகோபனிஷதத்திலே சொல்லப்படுகின்ற 108 உபனிஷதங்கள். அதனால ஹிந்து மதத்தினுடைய பரமாச்சாரியன் ஸ்ரீராமச்சந்திரன். இந்து மதத்தின் பரமாச்சாரியன் ஸ்ரீராமச்சந்திரன். ராமச்சந்திர பிரபுவை ஆச்சாரியனாக பார்க்க தவறியது நம்முடைய மிகப்பெரிய தவறு. அவர் புருஷோத்தமன் மாத்திரமல்ல, பரமாச்சாரியன். தானே இந்த சத்தியங்களை வாழ்ந்து வழிகாட்டிய பரமாச்சாரியன், பரம தியாகி. ஸ்ரீராமச்சந்திரனை போன்ற ஒரு தியாகியை நாம் மொத்த பிரம்மாண்டத்தின் வரலாற்றிலும் காண இயலாது. சிறுபிள்ளையாக அரண்மனையிலே சுகமாக ஓடி விளையாடி வளர வேண்டிய வயதிலே, வாழ வேண்டிய வயதிலே அரண்மனை சுகபோகத்தை துறந்து விஸ்வாமித்திரரின் யாகத்தை காப்பதற்காக, விஸ்வாமித்திரரின் யாகத்திற்கு தொந்தரவு செய்யும் அசுரர்களை அழிப்பதற்காக விஸ்வாமித்திரரோடு காட்டுக்குச் சென்று அந்த அசுரர்களை அழித்து விஸ்வாமித்திரரின் யாகத்தை காக்கின்றார். பிறகு மொத்த சூரிய வம்சத்தின் ராஜ்யத்தையும் ராஜ்ய சுகபோகங்களையும் சிம்ஹாசனத்தையும் தன் தந்தையின் வார்த்தை தவறக்கூடாது என்பதற்காக தியாகம் செய்கின்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை ராமர் காட்டுக்கு செல்ல மறுத்து போருக்கு தயாராகி பரதனை எதிர்கொண்டு, பரதன் போருக்கே நின்றிருக்க மாட்டார். ஏன்னா பரதன் தானே சொல்றாரு, கைகேயி சொல்றது சொல்லட்டும் அண்ணா, நீங்கள் தான் இருந்து ஆட்சி செய்ய வேண்டும்னு பரதன் தானே கெஞ்சறான். ராமர் ஒரு வார்த்தை மறுத்திருந்தால் அவரை யாரும் காட்டுக்கு அனுப்பியிருக்க முடியாது. ஆனால் தந்தையின் வார்த்தை தவறிவிடக்கூடாது. தந்தை தான் கொடுத்த வரத்தை நிறைவேற்றாமல் போனவன் என்கின்ற அவதூறு தந்தையின் மீது வந்துவிடக்கூடாது என்பதற்காக சிம்ஹாசனத்தை தியாகம் செய்துவிட்டு கானகம் ஏகுகின்றார்.
கானகத்திலும் நினைத்தால் அவரால் சுகபோக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இருக்க முடியும். அது ஒன்றும் கானகத்திலே ஒரு அரண்மனையை அமைத்துக் கொண்டு வாழ்வதொன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அயோத்தியின் பெரும் குடிமக்கள் ராமனோடேயே வந்துவிட வேண்டும் என்று அடம்பிடிக்கின்றார்கள், அழுகின்றார்கள். ராமன் தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றான், என் தாயார் கைகேயி நான் கானகத்தில் இருக்க வேண்டும் என்று வரம் பெற்றிருக்கின்றார். நான் அதுபோல கானகத்தில் தான் வசிக்க வேண்டும்னு கானகத்தில் கூட அவர் நினைத்திருந்தால் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு வாழ்ந்திருக்க முடியுமானால் தியாகத்தின் வடிவமாக காட்டுவாசியாகவே வாழுகின்றார். மரவுரி தரித்து, ருத்ராட்சங்கள் தரித்து, திரிபுன்றம் தரித்து, தவறாது சிவபூஜையும் சிவபக்தியும் செய்து சப்தரிஷிகளோடு வாழ்ந்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராமர் ஒரு உத்தமோத்தம சிவபக்தர். கர்நாடகத்திலே ராமநகரத்தில், நம்முடைய ஆதிகைலாசம் இருக்கின்ற ராமநகரத்தில் சப்த ரிஷிகளோடு அங்கு வாழ்ந்து, அங்கு இப்பவும் ராமநகரம், ராமர பெட்டான்னு ராமர் குன்றுன்னு இன்னமும் அந்த இடம் இருக்கு. சப்த ரிஷிகள் அங்கு வாழ்ந்த குகைகள் இன்னும் இருக்கு. அந்த 7 மிகப்பெரிய பாறைகள் இன்னும் அப்படியே இருக்கு. நம்முடைய ஆதி கைலாசத்தில் இருக்கின்ற ஆலமரத்தின் கீழ்தான், கல்ப விருட்சத்தின் கீழ்தான் ராமபிரான் சுயம்புவாக அங்கு எழுந்தருளியிருக்கும் பரமசிவ பரம்பொருளையும் பரமசிவ சக்தியையும் பூஜித்து வேதங்கள் ஆகமங்கள் அனைத்தையும் பெருமானிடமிருந்து உபதேசமாக பெறுகின்றார். பரமசிவன் அங்குதான் சிவகீதையை அருளுகின்றார். அங்குதான் காகாசுரன் சீதையை தொந்தரவு செய்ய முயற்சிக்கும் பொழுது அவனை தண்டித்து அந்த பாவம் தீருவதற்காக அங்கு ஒரு ராமேஸ்வரர் ராமநாத சுவாமியையும் பிரதிஷ்டை செய்கின்றார். இப்போ ராமேஸ்வரம் தீவிலே இருக்கின்ற ராமநாத சுவாமி ராமர் பிரதிஷ்டை செய்த இரண்டாவது ராமேஸ்வரம், இரண்டாவது ராமநாத சுவாமி. ராமநகரத்திலே இருக்கின்ற ராமதேவர பெட்டாவில் இருக்கின்ற ராமேஸ்வரர் தான் முதலாக பிரதிஷ்டை செய்த ராமேஸ்வரர். அங்க ராமதேவர பெட்டால ஒரு ராமேஸ்வர சுவாமி இருக்காரு.
காகாசுரனை வதம் செய்து அந்த பாவம் தீருவதற்காக ஸ்ரீராமதேவர பெட்டாயில் முதல் ராமநாதரை பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றார். பிறகு சீதையை ராவணன் தூக்கிச் சென்ற பிறகு சீதையை மீட்பதற்காக தன் சகல சக்திகளையும் சகலத்தையும் உபயோகித்து அசுரர்களையும் கொன்றொழித்து சீதையை மீட்டு வருகின்றார். வந்த பிறகும் அவருடைய தர்மத்தின் ஸ்திரத்தன்மையை, அவருடைய இன்டெகிரிட்டியை, சமூகத்தை ஸ்டேபிளா வச்சிருக்கிறதுக்கான அவருடைய லெஜிட்டிமசிய யாரோ ஒரு வண்ணான் சந்தேகப்பட்டான் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையின் காதலை, சீதை அன்னையை தியாகம் செய்து காட்டுக்கு அனுப்புகின்றார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. த ஃபெமினிஸ்ட், மாடர்ன் டே ஃபெமினிஸ்டுங்கெல்லாம் சீதையை ராமர் காட்டுக்கு அனுப்புனதுக்காக ராமரை பழிப்பது, பல்வேறு விதமான ஆர்குமெண்ட்ஸை உருவாக்குறது, இதெல்லாம் வழக்கம். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சீதையை காட்டுக்கு அனுப்பியதனால் சீதையை விட 1000 மடங்கு பல ஆயிரம் மடங்கு ராமர் துக்கத்தை அனுபவித்தார். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமென்றால் யாராவது ஒருவர் தியாகம் செய்துதான் தீர வேண்டும். If the society has to be stable, தர்மம் புனரமைக்கப்பட வேண்டும். மனித குலத்திற்கு இந்த மோட்சத்தை அடிப்படையாக வைத்த தர்மம் சொல்லப்பட வேண்டும். அதன் பலம் நிரூபிக்கப்பட வேண்டும். தர்மத்தின் வாழ்க்கையின் முக்கியத்துவம் வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவராக ராமர் இருந்தாக வேண்டிய கட்டாயத்தினால் அவர் செய்த மிகப்பெரிய தியாகம்தான் அன்னை சீதையை காட்டிற்கு அனுப்பியது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மிகப்பெரிய விஷயங்களும் நிகழ வேண்டுமென்றால் யாராவது ஒருவர் தியாகம் செய்துதான் தீர வேண்டும்.
ராமன் பரம தியாகி, தியாகத்தின் வடிவம். சீதையை காட்டுக்கு அனுப்பியதன் மூலமாக யாருக்காக தன் வாழ்க்கையையே கொடுத்து போரிட்டு வென்று மீட்டு வந்தானோ அந்த சீதையையே தர்மத்தை காப்பதற்காக யாருடைய சந்தேகங்களுக்கும் அப்பாற்பட்டு இருந்தால்தான் தர்மத்தை சுமூகமாக நடத்த முடியும், தர்மத்தை சார்ந்தே ராஜ்ய பரிபாலனம் செய்ய முடியும் என்கின்ற சத்தியத்திற்காக, என்கின்ற உண்மைக்காக, என்கின்ற தேவைக்காக சீதையே தியாகம் செய்து காட்டிற்கு அனுப்புகின்றார். பிறகு காலம் வந்த பிறகு உடலையே ஜலசமாதியில் சரயு நதியில் விட்டு தியாகம் செய்து வைகுந்தம் திரும்புகின்றார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஷ்ணுவினுடைய எல்லா அவதாரங்களுமே தசாவதாரங்களை பார்த்தீங்கன்னா மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்ஹம், வாமனம், சகல அவதாரங்களையுமே பரமசிவனே வந்துதான் வைகுந்தத்திற்கு கொண்டு செல்வார். வாமனரை முதுகை உரித்து கங்காளராக நின்றார். நரசிம்மரை தூக்கிக் கொண்டு பறந்து சரபேஸ்வராய் நின்றார். எல்லா அவதாரங்களையும் அப்படித்தான் எடுத்துட்டு போயிருக்காரு. ராமரை மட்டும்தான் மகாகாலன் நேரா வந்து ராமர் சொல்றாரு, அவ்வளவுதான், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு. உடனடியாக ராமர் நேரம் வந்து விட்டது, நல்லது அப்படின்னு சரயுவிலே புகுந்து உடலை ஜலசமாதியில் ஆழ்த்திவிட்டு வைகுந்தம் செல்லுகின்றார். தியாகி. அதனால நரசிம்மரை போலவோ இல்ல வாமனரை போலவோ அல்லது மற்ற மத்ஸ்ய அவதாரங்கள் மற்ற அவதாரங்களைப் போலவோ இவரை ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் சொன்ன மாத்திரத்திலேயே ராமர் வைகுந்தம் செல்லுகின்றார். தியாகி, எல்லா விதத்திலும் தியாகி, மிகப்பெரிய பரமசிவ பக்தன். அதனாலதான் சகல சிவாலயங்களிலும் ராமரும் ராமாயணமும் இருக்கும். நான் பார்த்த சிவாலயங்கள் அனைத்திலுமே ராமரும் ராமாயணமும் இருக்கும். திருவண்ணாமலை உட்பட தூண்களிலே ராமாயண கதைகள் இருக்கும். ஏன்னா பரம சிவபக்தன்னா ராமபிரானை சொல்லலாம். ராமர் புருஷோத்தமன் மட்டுமல்ல, பரமாச்சாரியன். தான் சொன்ன சத்தியங்களை வாழ்ந்து காட்டினார். உபனிஷதங்களிலே முக்கியமான உபனிஷதாக இருக்கக்கூடிய முக்திகோபனிஷத் ராமர் நேரடியாக ஹனுமனுக்கு அருளியது. இந்த முக்திகோபனிஷதத்தில்தான் 108 உபனிஷதங்களையும் தொகுத்து வழங்குகின்றார். ராமரை அடிப்படையாக வைத்துத்தான் இன்றிருக்கின்ற மொத்த சனாதன ஹிந்து தர்மமுமே இருக்கின்றது. Rama is the architect of Sanatana Hindu Dharma. அதுக்கு அப்புறம் வந்தவங்க தான் வியாசர், கிருஷ்ணர் எல்லாம். முதல் ஆச்சாரியன் பிரஸ்தானத்ரயங்களிலே முதலாவதான உபனிஷதங்களை தொகுத்து முக்திகோபனிஷதமாக வழங்கிய பிரதம ஆச்சாரியன் பரமாச்சாரியன் ஸ்ரீராமச்சந்திர பிரபு. அவரை வழிபட்டு, அவர் வழிபட்டு ராமச்சந்திர பிரபுவை வழிபடுவது மட்டுமல்லாமல் அவர் வழியில் படுவது, ராமாயணத்தை, ராமாயணம் காட்டும் சத்தியங்களை வாழ்வது, போன்றவைகளை செய்து ராமபிரான் வாழ்ந்த பரமாத்வைத நிலையில் ராமபிரான் பரமசிவ பக்தி, பரமசிவ ஞானம், பரமசிவ விஞ்ஞானம் மூன்றையும் ஒன்றாய்ச் சேர்ந்த பரமாத்வைத ஸ்வரூபி. ராமர் வாழ்ந்த பரமாத்வைதத்தை வாழ்ந்து பரமாத்வைதத்தில் நாமும் நிலை பெற்று இருப்போமாக. ராம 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 Rama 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 Ram Ram Ram. நாம் அனைவரும் நித்யானந்தத்தில் நிறைந்து, ராமர் வெளிப்படுத்திய பரமாத்வைதத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன்.
If you found this video entertaining, entraining and enlightening,
Take a moment to like, share and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.